எனக்கு ஒரு ஆசை, இந்த கைண்ட வீட்டையும் வந்து நேராக பார்க்கணும்னு சொல்லி வீடியோவில் பார்த்தா நமக்கு நல்ல ஒரு பெரிய வீடாக இருக்குது.
இப்படி எல்லாத்தையும் இப்படி வரும். இது ரைட், எங்கட விட்டே இருக்கு.
அவுட் கோல் மாதிரி
அதே மாதிரி ரெண்டு தூண் வரும். அதில் அடிச்சிருக்கணும் வந்து ரெண்டு தடியை குறுக்கு மேலே கட்டி இறுக்கி விட்டுருக்கணும்.
மேலே வந்து சீட் போடுறது.
மேலே சீட் இல்லை, நாங்கள் தான் கூட ஒன்று பிடிச்சோன்னு நிற்க போகிறோம்.
அப்போ அவ்வளோ ஆனது.
இந்த ரூமா அந்த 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 ரூமை எடுப்பி நீ உனக்கு? அது பெரிய ரூம்டா.
பெரிய நீங்கள் அழகிச்சு
இது ரூம் பாருங்க, பெரிய ரூம்.
இது ஓகே, நல்லா இருக்குது.
இது நல்ல வித்தியாசமா இருக்குது.
பிடிச்சிருக்கேன். அதான் நான் நினைச்சேன், உண்மையா நல்லா இருக்குது.
இது படிக்கிறதுக்குரிய இடம் தான் இது.
அந்த காலடிக்கு எடுங்க பாருங்க.
ம்,
காலடிக்கு
என்னது? குண்டா குண்டா
என்னென்ன பேப்பர் பிடிச்சி அளந்து பாருங்க எவ்வளோ காலாண்டு. கடுகு பிடிச்சிட்டு
16 9.
நல்லா இருக்கு. எவ்வளோ நாள் முடிஞ்சு.
இப்போ
இங்கே வரும்.
அங்கே வெள்ளம் நிற்குது.
ஆ, இங்கே காணுங்க. இது எதுக்கு ஒரு துண்டு போடணுமா ஐயா?
இதில் போகணும், அது போடும் போடும்.
ஆ, இது அணைக்கிறது தானே.
உங்களை பிடிக்குது. பிடிக்குது பிடிக்குது.
எடுத்தாலும் பிடிச்சி
ஆ ரைட்.
உயரம்
அங்கே தான் 3 இன்ச்சு விட போகிறீங்க.
அது எங்கே என்ன உங்கள் மட்டத்துக்கா?
ஓ, இங்கே மட்டத்துக்கு.
இந்த மட்டத்துக்கு விடுறோம்.
ஆ, கீழே இறங்கு. கரெக்ட்.
என்ன
இல்லை மாட்டேன், இல்லை மாட்டேன்.
அட உங்கள் இவர் மட்டம் பெறணுமா?
இந்த பழம் அங்கே பழி மாட்டேன்.
கீழே ரக்கிட்டு
மட்டத்தை பார்த்து தட்டி விடுங்களா?
கட்டிதான்
சரியா?
அங்கே மட்டத்தை பார்த்து தட்டி விடணும். அங்கே தான் மட்டம்.
அங்கே தான் போகணும். ஒரு அரை இஞ்சி போகணுமா?
அங்கே இங்கே போகணுமா?
சேர் மட்டத்துக்கு
அப்படியே தட்டி விட அந்த சுற்றிடுங்க.
அப்போ சுற்றி விட கிளம்புங்க சார்.
ஓகே தான்.
சரியா?
ஆ
அல்ல, இங்கே நான் கணக்கு கடிக்க விடக்கூடாது.
ரைட். அங்கே கணக்கில் கட்டுறீங்களா?
புல்லட்.
அல்ல, இதை குத்தலை பார்த்துட்டு
கொஞ்சம் தட்டை தான் வேணும். தட்டட்டா?
சொத்து மேலே வரும்.
நீங்கள் பிடிக்க தட்டிங்கல்ல இங்கே தட்டுங்க.
சரியா?
ஓ ஓ
லெவல் சரியா இருக்கணும். ரைட்.
இந்த கொஞ்சம் தொங்கலை வைங்க குத்தளவுக்கு. வரணுமா? உள்ள வரணுமே. தடியை தான் என்ன சொல்லுங்க. நீங்கள் ஃபுல்லாக தான்.
லெவல் சரியா இருக்கு.
ம் சரி உண்டு. ம் ம் ம்
குத்தளவு குத்தளவு.
ஓகே தானே?
குத்தளவு எடுத்தாங்கண்ணே. வேறுங்க மேலே வரேன்.
ஆ.
போகணும். போகவே இல்லை. எங்கே போகணும்? இங்கே எனக்கும் இங்கே போகாது.
இல்லை, ஒரு சின்ன படி வருது. இந்த பழம் தானே இல்லை, இங்கே பழம் சொத்து.
அது உங்கயோ? அப்போ உங்கள் இடத்துல அடுத்த வீடு கேளுவா.
ம்.
தொங்கல வைக்கணும்.
வணக்கம், நான் உங்கள் சுபாஷ். சொல்லுங்க.
நானுங்க சார்
ரைட், எங்கே நிற்கிறோம் சார் சொல்லுங்கள். எங்கே
இந்த தினம் மெல்லாவில் நிற்கிறேன். அதாவது வந்து இன்றைய தான் நான் இங்கே மெல்லாய்க்குன்னு சொல்லி வந்தது. ஆகவே மாங்குளத்துக்கு ஏற்ற வந்தது. ஸோ அப்போ அப்படி ஏற்ற வந்து நாங்கள் என்ன மாங்குளத்தில் போயிட்டு இன்னொரு வீட்டை பார்த்தா வந்து அந்த அடிக்கல் நாட்டின வீடு இப்போ அங்கேயும் வேலை திட்டம் நடந்துட்டு இருக்குது. அப்போ அதையும் பார்த்துட்டு அப்படியே வரைக்கும் எனக்கு ஒரு ஆசை, இப்போ கைண்ட வீட்டையும் வந்து நேராக பார்க்கணும்னு சொல்லி வீடியோவில் பார்த்தா நமக்கு நல்ல ஒரு பெரிய வீடாக இருக்குது. இப்போ அதையும் வந்து நான் ஒரு நேராக பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு இப்படியே இங்கே வந்து நிற்கிறேன்.
வந்து நிற்கிறோம். நாங்கள் ஏற்கனவே மாங்குளத்தில் ஒரு வீடு கட்டுறபடியால் அதையும் போயிட்டு பார்த்துட்டு அதை வீடியோவில் இன்றைக்கு பதிவு பண்ணுவோம்.
ம்.
பார்த்துட்டு வந்துட்டோம். மதிய நேரம் வேலை செய்கிறாங்க இருக்கணும், வேலை நடந்து கொண்டு இருக்குது. என்ன வேலை செய்கிறேன்னு நீங்களும் கண்கூடாக பாருங்கள்.
ஓ.
வீடியோவில் பார்த்து நீங்கள் இன்றைக்கு தானே நேராக பார்க்க போகிறீங்க.
ம்.
அப்போ பாருங்கள் எவ்வளோ வேகமாக வளர்ந்து கொண்டு வருது இந்த வீடு. சரியா?
அதான் அதான்.
உங்களுக்கு வருத்தம். அம்மாவை நிற்க சொல்லுங்க. வாரம் நில்லுங்க, வாரம். எங்கே போகிறீங்க? சமையலோ? ஓ நில்லுங்க, வீட்டை பற்றி கதைக்க போகிறா அவன் சாரு.
உங்க தூக்கிட்டு வாங்க.
ஏன்னா அவங்களுக்கும் இந்த தொண்டை இயலாதுன்னு சொல்லி போட்டு வந்திருக்காங்க.
ம். நான் சொல்லிட்டேன் முந்த நாள் வீடியோவில்.
பஸ்ஸில் தான் வந்தீங்க, பிரச்சனை இல்லை. மாங்குளத்தில் போய் ஏற்றிட்டேன். ஏன்னா போன முறை மாங்குளத்தில் ஏற்றல அவங்க த்ரூவாக இங்கே வந்துட்டினோம். இப்போ இந்த முறை நானே போய் மாங்குளத்தை ஏற்றினா ஏன்டால் அங்காலயம் எனக்கு வேலை இருந்தபடியால் போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
ம்.
ஓகே, சரியா போய் பார்ப்போமா?
ஓ.
ரைட், இதால் சுற்றி போவோமே.
ம்.
மண்ணெல்லாம் முடிஞ்சொண்டு போகுது. இங்கே வேறு அள்ளுறாங்களோ, வேலை நடக்குது.
வேலை நடந்து வந்தது.
என்ன வேலை நடந்தால் மண் குறையும். என்ன முதல் நாள் இப்படி குமிஞ்சு இருந்தால் அப்படியே கல்ல காணல. அப்போ வேலை நடக்குது.
கல்லில் முடிஞ்சது.
அப்படி பதில பாருங்க,
ரெண்டு பேர் தான் அந்த வீடே கட்டினமோ.
2 பேர்ல 4 பேர்.
அப்ப இங்க மீதி ரெண்டு பேர் சாப்பிட போயிட்டோமோ.
நேற்று 3
சாப்பிட்டாச்சா நீங்கள்?
இல்லை தான் வந்து
2 மணிக்கு மேலே ஆயிட்டு இன்னும் சாப்பாடு வேற இல்லையா?
வந்துட்டு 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 வந்து டெலிவரி பாருங்க ரெண்டு அப்படி சத்தம்,
பாப்பா. வெள்ளிக்கிழமை தானே மிறக்கிற சாப்பாடு. நல்ல ஒரு கூடை எங்களை இருக்கிறது.
எப்படி சத்தம் பைக்கிண்ட. ரைட்டு, சாப்பாடு 4 பேர் வேலை செய்கிறீங்கன்னு சாப்பாடு வந்துட்டு நீ சாப்பிட வேண்டியான் மதிய நேரம்.
வாளி கூடை.
இப்போ இன்றைக்கு என்ன வேலை? சட்டுறீங்க.
சட்டிங் சட்டிங்
இது என்ன? இது படியோ?
இது என்ன செய்ய போகிறோம் என்றால் இப்படி வரும், இப்படி எல்லாத்தையும் இப்படி வரும்.
என்ன
இது எப்படி ரைட், எங்கட விட்டே இருக்குது.
அவுட் கோல் மாதிரியோ?
அதே மாதிரி 2 தூண் வரும். அதில் இல்லை கதிரையிலிருந்து வீடியோ எடுக்கலாம், பிடிக்கலாம், கதைக்கலாம்.
நல்லா இருக்கு.
எங்கட வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இந்த வாசல் இருக்கும். எப்படி பெரிய வீடுன்னு பார்த்தீங்களோ?
இது பிராந்து என்ன? பிராந்து.
இப்போ பீம் கம்பி வச்சு கான்கிரீட் போட போய் நம்ம சுற்றி வர நல்ல வடிவம் அடிச்சிருக்கு பார்த்தீங்க. பலகையெல்லாம் வாடகைக்கு தான் எடுத்திருக்கு. ஆமாம், நல்லா இருக்கு. எப்படி அடிச்சிருக்கணும் வந்து ரெண்டு தடியை குறுக்கு மேலே கட்டி இறுக்கி விட்டுருக்கணும். அசையாது, அப்படி வடிவா
இது ஹோல், ஒரு ரூம்,
ஒரு ரூம் ஒரு கோல். இதுவும் ரூம் தான். இந்த கோலோட அது ரூமாக வரும், ஒரு படிக்கிற ரூமாக வரும். கோல் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லை.
ஒரு ரூம். இது ஹோல். அப்ப இது வாசல்.
அது வாசலாங்கெல்லாம் கிச்சன் கட்டுறதுக்கு அது புற ஒரு காலத்தில் பார்க்கணும்.
வாசல் இங்கால கிச்சன்.
இது ரூம் பாருங்க, பெரிய ரூம். இந்த ரூமுமே காணும்.
பாப்பா.
எவ்வளோ பெரிய ரூம்,
ஓ நல்ல பெரிய ரூம் தானே. ம்
எவ்வளோ பெரிய ரூம்.
யா அப்ப இப்படின்னா ரெண்டாக்கி இருக்கலாம்.
ஜன்னல் ஒன்று வரும்.
அப்படியே
ரெண்டாக்கினா குட்டி குட்டியாக இருக்கும். ரெண்டாகி இருக்கலாம். இப்போ நாங்கள் அங்கே செய்த மாதிரி நடுவில் இப்படி பிரிச்சிருந்தா ரெண்டாகி இருக்கும்.
ஓ
ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும்.
ரெண்டாக்கி இருக்கலாம்.
இவை கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்லாம் இருக்கணும். இப்போ ஒன்றே போதும்.
ஓமா,
3 மாம்பழ பிள்ளைகள் தானே வைக்க. ஆ ஒன்றே போதும்.
அதனால தான் ரெண்டு ரூம்னு சொன்னேன்.
அடுத்தது இது ஹோல், பெரிய ஹோலாக இருக்குது பாருங்க.
சரி காட்டுங்க வா.
இங்கேருந்து இப்படியே தான் இருக்குது. என்ன செய்யலாம் என்றால் அவங்க படிக்கிற மேசை ஒன்றை போட்டு படிக்கிற புக்ஸுகள் பேக்குகள் வைக்க பாருங்க.
ம் ம்
எவ்வளோ ஒரு அழகான இடம், சரியாக அமைஞ்சிருக்கு இந்த இடம்.
இது வாசல்.
இந்தால வாசல், அவ கிச்சன் அங்கால போட்டு கிச்சனுக்குரியது.
சரி, மேலே வந்து சீட் போடுறது.
எப்படி ஒரு அம்சமாக இருக்கு. மேலே சீட் இல்லை, நாங்கள் தான் கூட ஒன்று பிடிச்சோன்னு நிற்க போகிறோம்.
அப்போ அவ்வளோ காலத்துக்கு நிற்க போறீங்க.
சீட் தானே பாருங்களேன். அம்சமா அழகான பெண்ணை பார்த்தேன் அந்த மாதிரி ஒரு வீடு.
ஸோ நல்ல வீடு ஒன்று இது.
என்ன வடிவா இருக்கும் சார்?
ஆ
என்ன நீங்கள் கதைக்கிறீங்களே? இல்லை,
நல்லா இருக்கு. நான் வீடியோலாம் பார்த்து பார்க்கணும் நல்ல அந்த கைண்ட மனசு அருமையான நல்ல ஒரு பெரிய வீடு வந்து
ஓ
இது வித்தியாசமா இருக்கு.
கொண்டிருக்குன்னு சொல்லி.
ஏன் நான் பெரிய ரூம் ஆகினா ஒரு ரூம் பண்ணாலும் இதை ரெண்டாக்கி இருக்கலாம் தான்.
யா
ஆனால் குட்டியா இருக்கும்.
ஓ குட்டியா இருக்குமோ?
அது
அப்போ உங்களை பிடிச்சி கொண்டு இப்படி ஒரு ரூம் ஆக்கியா பிரச்சனை இல்லை.
இப்போ என்னென்றால் 21 அடி தான். 11 அடி ரூமும் 10 அடி ரூமும் ஆக்கியிருக்கலாம்.
ஓ
இப்போ எங்களோட வீட்டை இருக்கிறது இதே அளவு தான்.
அளவு தானே
11 அடி இருக்குது, இஞ்சால 10 அடி இருக்குது.
ம்
அப்போ நீளம் 21 தான்.
ஓ அப்போ ரெண்டு
என்றாலும் அங்கே அந்த அகலம் இது குறைவண்ணபடியால் 8 அடி இருக்கிறபடியால் கொஞ்சம் சின்ன ஆயிரம் என்று ஒரு ரூம் ஆகியிருக்கு.
ரூம்.
ஒரு ரூம் நல்ல
இப்போ கிச்சன் தான் நீங்கள் அங்கால போடணும் என்ன போடுவீங்களா?
போடணும்.
அப்போ
ஓ கிச்சன் ரூம்
ஒரு ரூம் இது நல்லா இருக்குல்ல. நீங்கள் படிக்கிற மேசையில் வச்சுட்டு பிள்ளைகள்ட்ட படிப்பு சாம இது நல்லா
எனக்கு இந்த இது ஓகே, நல்லா இருக்குது.
பிடிச்சிருக்கேன். அதான் நான் நினச்சேன் உண்மையாக நல்லா இருக்குதான்.
வித்தியாசமாக இருக்குது. இது படிக்கிறதுக்குரிய இடம் தான் இது. நீங்கள் அதே செட் பண்ணுங்க. ஒரு சின்ன மேசையில் இந்த பள்ளிக்கூட உடுப்புகள் வேணுமெண்டா இந்த லைனில் வேண்ட உடுப்பும் இருக்கலாம். சோழி இல்லை, நல்லா இருக்கு.
அது பெரிய ரூம் தானே, ஹோல் மற்ற முன்னுக்கும் இப்படி அவுட்கோல் மாதிரி வருது.
அவுட்குள் வருமா?
இதை ஜன்னல் இதால் வெளியில் பார்க்கலாம்.
ம் தருண் சாப்பிட்டாச்சா?
இது
தருண்
என்ன என்னது? அண்ணாங்க அப்பாங்க என்ன கதைக்கிறாங்க இல்லை?
சொல்லுங்க. அப்பா அம்மா அங்கண்டு, அப்பா அங்கண்டு எங்கே போயிட்டு அப்பா?
அப்பாங்க சாப்பிட்டாச்சு. அப்பாங்க
நான் தயிரோடையும் தோசை நல்லா அடி
ஆ சாப்பிட்டார் வடிவ.
மண்ணில் விளையாட இல்லையா? மண்ணில் மண்ணுக்கு போகலையா? மண்ணுக்குள்ளே போகலையா?
வெயில் என்ன சரியான அப்பா வெயில்
ம்
வேர்க்குது.
குறைவில்லை.
ஆனால் வடிவா செய்திருங்க, உண்மையாக நீட்டாக இருக்கு. பார்க்க இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் ரெண்டு இந்த ஓட்டை போட்டு கீழே மேலே கட்டியிருக்கு.
அப்போ எத்தனை நாள்ல இந்த வீடு முடிஞ்சிடும் ஃபுல்லா? மற்ற உயரமும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு உயரம்.
ஆ இன்னும் வருந்தானே
உயரம்
என்ன உயரும் மேலே இது இருந்தா?
மேலே, இன்னும் லிண்டர் போட்டு மேலே வருந்தானே கட்டு.
ஆ லிண்டர் போட்டு இனிமேல நல்ல உயரமாகவும் இருக்கும்.
ஓ கட்டான வீடு இல்லை.
அப்போ நாங்கள் அங்கே மாங்குளத்தில் பார்த்தது இப்படி இல்லை.
அதுவும் அது ரெண்டு ரூம் ஆகி இருக்கிறோம், அதுவும் உயரும். எனக்குத்தான் அது இந்த வேலை இல்லாமல் இருக்கு. அவ இப்போ இவ்வளவுக்கு கல் கட்டினோம், இப்படி இதே மாதிரி போடுவீனம், போட்டு கல் உயரும். இதே உயரத்தில் அதுவும் பெருது. பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்கு. எங்கட வீட்டுக்கிட்ட ஆன அளவை தான் இருக்கு. என்ன கொஞ்சம் எங்கட இதில் தான் ஒரு 4 அடி குறையுது.
ஆ
ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு எப்படி ஒரு விருப்பத்தோடு நாங்கள் கட்டினோமோ அதே மாதிரி எங்களோட கூட இருக்கிற ஆட்களையும் நாங்கள் பார்க்கணும். அப்படி விருப்பத்தோட தான் கட்டணும்.
கண்டிப்பாக.
நினைச்சிருந்தா இதை சின்ன கட்டிட்டு போயிருக்கலாம்.
பார்த்தீங்களா அந்த கயன் வந்து இப்போ எங்கண்ட வீட்டு வேலை திட்டத்தில் வந்து நல்ல ஒரு உண்மத்துவமாக நல்ல மாதிரி வேலை செய்தார். அது ஒரு கிஃப்டாக வந்து ஒரு என்ன கடவுளால் வழங்கப்பட்ட மாதிரி உண்மையாக ஒரு
விருப்பத்தோட தான் டிசைன் எல்லாம் செட் பண்ணி இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும்னு ஒழுங்காக செய்கிறோம்.
சரி.
இல்லை விருப்பம் இல்லை என்றால் இப்போ எழுந்த மாட்டுக்கு செய்து போகலாம். இப்போ நிறைய பேர் அப்படி செய்திருக்கிறோம். சும்மா ஒரு இதை செய்து போட்டு பெரிய வீடு கட்டி இருக்கிறோம், பெண்ணும் பெரிய மாலையை கொடுத்துருக்கிறோம் எல்லாம். அப்படி இல்லை, நாங்கள் கொடுக்க சரியாக கொடுக்குவோம்.
ம் அப்போ இப்போ எத்தனை நாளையில் முடிப்பீங்க?
என்ன இது நல்ல ஒரு அளவு எல்லாம் முடிய இன்னும் ஆச்சரியப்படுவீங்க.
ஓ நல்லா இருக்கும் எனக்கு. என்ன உயரமாக வந்து அப்புறம் சீட் போட்டு முன்னுக்கு கோல் எல்லாம் வேறு
உயரமாகவும் ஃபுல்லாக முடிய இன்னும் வடிவாக இருக்கும். இதில் வேணுமெண்டா ஒரு குருவி படம் கீறலாம், கிளிப்படம்.
மறுபடியுமா?
வடிவான வீடாக வேணும். என்ன நவீன், என்ன இங்கே வர?
கதைங்கவன்.
எப்படி வீடு பிடிச்சிருக்கு?
சரவணா எங்க?
அஞ்சப்பா வீடு பிடிச்சிருக்கோ?
ஓ ஓ
ஆ என்ன இப்போ இந்த ரூமா அந்த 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 ரூமா எடுப்பி நீ? உனக்கு எதுன்னு பார்த்து சொல்லு. எது அது பெரிய ரூம்டா
இது
பெருசாக தான் கேட்குவான்.
பெரிய ரூம் தான் நவீனுக்கு, பெருசாக தான்
உனக்கு. இந்த இது இது உனக்கு சரி வராது. உனக்கு புத்தகம் வச்சு படிக்கிறதுக்கு
கையை கீழே விடுங்க.
எது?
இதில் இந்த இடைவெளி காணாதோ?
ஆ
மேசை புத்தகங்கள் வச்சு படிக்க காணாதோ?
காணாதான் பார்த்தீங்களா?
ஒரு கதிரையும் போட்டால் சரிதானே?
அவரு பெரிய ரூம் தான் வேணும்.
ஆ ஆ
அதுதானே அப்பயே உனக்கு பெரிய ரூம்.
பயந்தவன் பயந்தவன்.
ஆ ம் சரி, சாப்பிட்டாச்சா?
ஆ.
ரைட்டா, வெயில் வாங்கோ. முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு தூணை படத்தை வந்து நல்ல ஒரு இடம், அடைக்க மாட்டோம், ஓப்பனாக இருக்குது.
ம். ஆ ஆ அப்படி ஓப்பனாக இருக்கு.
இப்போ எங்கட வீட்டில் இருக்கு அப்படி இருக்கு. ஒன்றுக்கு ஒன்றுமே அடைப்பு இல்லை தானே, அதே மாதிரி இருக்கும்.
ஆ.
இதில் ஒரு ஜன்னல். ஓகே.